தஞ்சை மாவட்ட பொறுப்பாளர் திருமுருகன் அவர்கள் எல்லோருக்கும் வணக்கம் வணங்குகின்ற சாமியா வாழுகின்ற பூமியா வாழுகின்ற பூமிதான் சாமி பூமி சாமிங்கிறதுனால தான் எங்க அண்ணன் துப்பாக்கி எடுத்தாரு எங்க அண்ணன் கத்தி எடுக்கிறாரு கத்தினா வெற்ற கத்தி இல்லை கத்தி கத்தி எடுக்கிறாரு மலை மழை போச்சு மணல் போச்சு ஆறு போச்சு காடு போச்சு எல்லாம் போச்சுன்னு அதே தான் தொடர்ந்து என் தம்பி எங்க அண்ணன் எங்க அண்ணன் எல்லாரும் கத்தி கத்தி எடுக்கிறாங்க நம்ம மருத நிலத்தில் இருக்கிற காவிரி பசுமையான நிலம் உலகத்தின் நீண்ட சமவெளின்னு எல்லாருக்கும் தெரியும் ஆனால் அப்படியே எங்கள் நான் வாழ்கிற உரத்தநாடு பகுதி ஒரு வறண்ட நிலம் வானம் பார்த்த பூமின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியாது அப்படி தான் அது இருந்துச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஆறில் எல்லிஸ்னு ஒரு இன்ஜினியரு ஒரு வெள்ளக்காரன் புது ஆறுன்னு ஒன்று கட்டி வெட்டி அந்த பக்கம் நீர் கொடுத்தான் அப்போ தான் அது வளமான பூமியாக மாறுனுச்சு ஆனால் இன்றைக்கி நான் சின்ன பிள்ளையில் அங்கே படிக்கும்போது ஆத்துல விளையாடும் போது கோடை காலத்தில் குளிரொன்றுனா தண்ணி வரும் கிணத்துல அள்ளி கைகள் வளம் அதெல்லாம் எங்கே போச்சு நம்ம ஆட்சியாளர்கள் பண்ண வேலை இரநூத்தொம்பது அடியில் இன்னைக்கு ஆழ்துளை கிணறு போட்டாலும் தண்ணி இல்லை மீண்டும் நிலம் வானம் பார்த்த பூமியாக போச்சு புறத்த பட்டு பட்டுக்கோட்டை பேரா ஒன்று எல்லாம் அதுதான் இந்த சுதந்திர நாட்டில் எழுவத்தஞ்சு வருஷத்தில் இவங்க செஞ்ச சாதனை நம்ம என்ன சொல்றோன்னா வாழுகின்ற பூமிக்கும் நாம் தான் வணங்குகின்ற சாமிக்கும் நம்ம தான் அதனால தான் பெருவுடையார் கோயில் குடமுழுக்கில் தமிழில் பாடணும்னு நம்ம தான் வந்து நின்னோம் இப்போ நம்ம என்ன சொல்கிறோம்னா நாங்கள் களவாணி படம் எடுக்க வரும் பொழுது இந்த ஊர் தஞ்சாவூர் ராசி இல்லாத ஊர் இங்கே போய் படப்பிடிப்பு வைக்காத இங்கே வச்சா இந்த படம் ஓடாது அப்படின்னு சொன்னாங்க எங்களை பொள்ளாச்சியில் லொக்கேஷன் பார்க்க சொன்னாங்க இந்த நிலமும் அந்த நிலமும் சம்மந்தமே இல்லை கும்பகோணம் ராசியான ஊருப்பா அங்கேயாச்சும் போய் பாருங்கப்பா கதைக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லைப்பா அப்படின்னு வந்து நாங்கள் இங்கே பார்க்கும்போது தான் எங்களுக்கு உயிரே வருது அப்போ நாங்கள் சொல்கிறோம் இங்கே தான் படப்பிடிச்சி எடுத்து ஆகணும்னு இல்லைப்பா அது ராசி இல்லாத ஊருன்னு ஏய் நான் பிறந்த ஊர் எப்படி இல்லை ராசி இல்லாத ஊருன்னு அங்கே நாங்கள் போராடி அந்த படத்தை எடுத்தோம் அந்த படம் மாபெரும் வெற்றி அடைஞ்சிச்சு அதற்கு பிற்பாடு இந்த பகுதியில் கிட்டத்தட்ட நூறு இரநூறு படங்கள் வந்து எடுத்திருக்காங்க அந்த ஒவ்வொரு படத்துக்கும் நாங்கள் இந்த இந்த தஞ்சாவூரில் இருக்க லாட்ஜு ஹோட்டலு பெட்ரோல் பங்கு கார் ஓட்டுறவங்க கடை இப்படின்னு நாங்கள் பல கோடி ரூபா கொண்டாந்து செலவு பண்ணியிருக்கிறோம் நாங்கள் அரசியலுக்கு வராமல் ஐநூறு கோடி ரூபா கொண்டு வந்திருக்கோன்னு நினைக்கிறேன் இந்த நிலத்துக்கு அப்படி இந்த நிலத்து மேலே அன்பு காதல் உயிர் நேசம் இருக்கிற நான் வந்து எங்கள் அண்ணன் கூட நிற்கிறேன்னா ஏன்னா ஒரே காரணம் நான் எப்படி என் நிலத்தை நேசிக்கிறேனோ தமிழ்நாட்டோட மு மொத்த நிலத்தையும் எங்க அண்ணன் சீமான் வந்து நேசிக்கிறாரு வாழுகின்ற பூமியை நினைக்கணும் நம்ம அத்தனை அத்தனை உரிமைகளையும் சாமியிடம் பெறுவதற்கும் நாம் தமிழர் கட்சி தான் நிற்கும் நன்றி வணக்கம் வரும் இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்த நாடு வ ஒரத்தநாடு தொகுதி பட்டுக்கோட்டை தொகுதி பேராவணி தொகுதி முழுமைக்கும் நாம் நாம் தமிழரை வெற்றி பெற செய்து சோழ மண்டலம் முழுவதும் இருக்கிற அனைத்து தொகுதியிலையும் வெற்றி பெற செய்து நாம் தமிழர் கட்சியின் கோட்டையை கோட்டையாக மாற்றம்னு கேட்டுக்கிறேன் நன்றி வணக்கம்